எனக்கிணை யாரிங்கே இசையில், என் தேவி கலைமகள் என்னாவில் இருக்கையில். எனக்கிணை யாரிங்கே இசையில், என் தேவி கலைமகள் என்னாவில் இருக்கையில். சங்கீத சாகரத்தில் சதிர் விளையாடிடும் சபையில் எனக்கிங்கே சமமென எனக்கிணை யாரிங்கே இசையில். சங்கீத சாகரத்தில் சதிர் விளையாடிடும் சபையில் எனக்கிங்கே சமமென எனக்கிணை யாரிங்கே இசையில், எனக்கிணை யாரிங்கே இசையில். என் தேவி கலைமகள் என்னாவில் இருக்கையில் எனக்கிணை யாரிங்கே இசையில். என் தேவி கலைமகள் என்னாவில் இருக்கையில் எனக்கிணை யாரிங்கே இசையில். என் தேவி கலைமகள் என்னாவில் இருக்கையில், என்னாவில் இருக்கையில்.